இந்த தலைமுறையை பொறுத்தவரை வெறுமனே கல்வி படித்தோம், ஏதோ வேலைக்கு போனோம் அப்படிங்கிறதோட தங்களை தாங்களே சுருக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் முஸ்லீம் சமூகம் அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் வரலாற்றை நீங்க எடுத்து பாருங்க, ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு வாக்குகள்ல எல்லா கண்டுபிடிப்புகளையுமே முஸ்லீமுடைய கல்வியாளர்கள் தான் கண்டுபிடித்திருந்தார்கள். விமானம் ரைட் சகோதரர்கள்மா அதுக்கு முன்னாடியே பறந்துட்டாங்க நம்ம ஆளுங்க. ஏ, அதே மாதிரி மருத்துவம், விஞ்ஞானம் எல்லாத்துலேயுமே முஸ்லீம்கள் கோலோச்சி இருந்தார்கள். சிலுவை யுத்தத்தினுடைய விளைவாக முஸ்லிம்கள்ட்ட இருந்த அத்தனை கண்டுபிடிப்புகளையுமே அப்படியே யூரோப்பிற்கு நாடு கடத்தி இன்றைக்கு அவர்கள் கண்டுபிடித்ததாக பேட்டன் ரைட்ஸ் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். கல்வியில் சளைத்தவர்கள் அல்ல முஸ்லிம்கள். ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்முடைய இளம் விஞ்ஞானி நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களா, இந்த நிஷாது ஃபாரூக்குன்னு கரூர்ல ஒரு பையன் இருந்தான். அவன் பிளஸ் டூல வாங்கின மார்க் எழுநூத்தி ஐம்பத்தி சொச்சம் தான். அவன் போர்ட்டபிள் சேட்டலைட்டை கண்டுபிடிச்சான். நாசாலாம் போயிட்டு வந்தாப்புல அந்த பையன். ஏஐ டெக்னாலஜி ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டு இருக்கிறது. உலகமான இந்த டிஜிட்டல் வேர்ல்டா டோட்டலா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த நவீன கல்வியை படிக்காம நம்மளை நாமளே அப்டேட்டட் வெர்ஷனுக்கு நம்மளை தள்ளவே முடியாது. இதையெல்லாம் நம்முடைய சமுதாயம் படிக்கணும், நம்ம சமூகத்துக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக ஒரு உத்வேகப்படுத்துவதற்கான மாநாடு தான் இது. ஒரு தலைமுறையை நம்ம உருவாக்கணும்னா இந்த கல்வி எழுச்சி மாநாட்டில் நீங்கள் அதிகமாக கலந்து கொண்டு சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி அதற்கு ஏற்றாறு போல வருங்கால சமுதாயத்தை நாம் வார்த்தெடுக்க வேண்டும்.